வணக்கம். செக் வைக்கும் செங்கோட்டையன், எச்சரிக்கும் ஓ பன்னீர்செல்வம், உற்று நோக்கும் பாஜக தலைமை. 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி எந்தெந்த கூட்டணியில இருக்க போறாங்க? 2 நாட்களாக மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு புது மாதிரியான ரூட் எடுக்க போறாங்க. சில கட்சி தலைவர்கள், சில முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வேறு மாதிரியான ரூட் எடுத்து சில கட்சிகளை இணைவதற்குண்டான ஒரு பெரிய வேலையை ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இன்னைக்கு ஊடகத்துல சமூக வலைதளத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையன் வைக்கக்கூடிய செக் என்ன? எடப்பாடி பழனிசாமியை, அதாவது சமீபத்துல அதிமுக இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களத்துல இறங்கி எப்படியாவது நம்ம ஒரு அடையாள சின்னமாக நம்ம மாறணும், நம்முடைய பலத்தை, நம்ம யாரு, நம்முடைய பலம் என்ன, அதிமுக நான் என்ன எவ்வளவு செல்வாக்கா இருந்தேன், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டுகள் முதல்வராக இருந்த போது அதற்கு காரணமாக நான் முக்கிய காரணமா இருந்தேன், இதெல்லாம் மறந்துட்டு கட்சியிலிருந்து என்னை நீக்கியது எடப்பாடி பழனிசாமி விரைவில் வருந்துவாரு, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் ஏற்படுத்துங்கிற வகையில செக் வைக்கும் செங்கோட்டையன், அதற்கான முடிவு தான் தவெகவில செங்கோட்டையன் இணைகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? உண்மையாகவே செங்கோட்டையன் தவெகவில இணைந்தால் நல்லதா? அது தவெகவுக்கு நல்லதாக இருக்கலாம். ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு மூத்த தலைவர், அனுபவம் வாய்ந்த தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல, குறிப்பா ஜெயலலிதா அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு கணக்கு போட்டு இந்தந்த தொகுதி, இந்தந்த ரூட்டு, இந்தந்த பாதையில போனோம்னா மக்கள் இங்க சந்திக்கலாம், இந்த இடத்துல கூட்டம் கூடலாம், இந்த இடத்துல மைக் வச்சு மக்கள் மத்தியில பேசலாம்னு ஒரு ரூட்டு போட்டு கொடுத்தவர் செங்கோட்டையன். அப்படிப்பட்ட ஒரு மூத்த அரசியல் தலைவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைந்தால், அங்க சென்றால் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது மாற்று கருத்துக்கு இல்ல, அவர்களும் எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா இவ்வளவு பெரிய தலைவர் வராரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு அது நல்லது. ஆனா செங்கோட்டையன் அந்த முடிவு எடுப்பாரா? இது வந்து ஊடகத்துல வர்ற செய்தி வந்து ஒரு பரபரப்புக்கான ஒரு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறதா, உண்மைத்தன்மை அதனுடையதான் இந்த செய்தி இருக்கிறதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள், பல்வேறு ஆராய்ச்சிகளும் இங்க இருக்கு. ஆனால் நம்ம பார்வையாக என்ன இருக்கு அப்படின்னா, செங்கோட்டையனின் நிலைப்பாடு அரசியல் தளத்துல இன்னைக்கு என்ன இடத்துல இருக்கிறாரு, அதிமுக இருந்து நீக்கப்பட்ட பிறகு செங்கோட்டையனுடைய செல்வாக்கு குறைகிறதா அதிகரிக்கிறதா, அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு வலுவாகத்தான் செங்கோட்டையன் இருக்கிறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுத்தே ஆக வேண்டுங்கிற சூழல். இன்னைக்கு டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் மூவரும், சசிகலா உள்ளிட்ட இந்த நால்வருமே என்டிஏ கூட்டணியில ஒரு ஆதரவு மனப்பான்மையில ஒரு தனி அணியாக, ஒரு கட்சியாக இல்ல, ஒரு அணியாக திரண்டு என்டிஏ கூட்டணியில அவர்கள் தனிப்பட்ட ஒரு டிராக்ல பயணம் பண்ணி அவங்களுக்கு உண்டான தொகுதிகளை பெற்று அவங்க என்டிஏ சார்பாக, அதை பாஜக சார்பாக, அதிமுக சார்பாக இல்ல, என்டிஏ கூட்டணி அவர் அந்த சார்பாக தொகுதிகளில் வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு பார்வையும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதிரடியாக இன்னைக்கு என்ன செய்திகள் வந்துட்டு இருக்குன்னா, செங்கோட்டையன் தவெகல இணைய போகிறார் அப்படிங்கிறது வருது. அது செங்கோட்டையனே விருப்பப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவா அல்லது செங்கோட்டையன் இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பு ஏற்படுத்துவதற்காக ஊடகத்தில் வரக்கூடிய பரபரப்பு செய்தியாங்கிறது இன்னும் 2-1 நாள்ல நமக்கு அது தெளிவாக தெரிந்துவிடும். நேற்று நடந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையாக ஒரு கோபத்தை வெளிப்படுத்துகிற வகையில, அதாவது சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்துவாங்க தெரியுமா, அந்த கோபம் இருக்கும், ஆனா சிரிச்சுக்கிட்டே அந்த கோபம் வெளியே வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிற வகையில செங்கோட்டை, அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ளக்கூடிய, அதாவது ஒன்றிணைலனா ஆல்ரெடி அதிமுக ஒரு அழிவு பாதைக்கு போகுது. மீண்டும் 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 தொண்டர்களுடைய ஆதரவு எழுந்து கொண்டே அதிமுக போகிறது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்தித்துக் கொண்டுதான் இருக்க போகிறார். இந்த நிலை நீடித்தால் அதிமுகவுடைய அழிவு பாதை யாராலும் காப்பாற்ற முடியாது. இனிமேலாவது நம்ம ஒன்றிணைந்தே செயல்படுவோம் அப்படின்னு எடுக்கக்கூடிய அந்த முடிவு, அந்த முடிவின் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு செக் வைக்கக்கூடிய வகையில ஒன்றிணையாவிட்டால் நான் புதிய கட்சி தொடங்குவேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார், ஒரு செக்கம் வைக்கிறார். அப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே ஒரு செய்தியாளர் மத்தியில ஒரு கருத்தை பகிர்ந்திருந்தார். என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாதுங்க, ஒரு நல்லது நடக்க வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்துல நீங்க ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு சரியான முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுக்கு காணொலி வாயிலாக ஒரு மீட்டிங்கை நடத்தி ஜனவரிக்குள்ள அதிமுகவுடைய கூட்டணி நிலைப்பாட்டை நம்ம உறுதி செய்யறோம், எந்தெந்த கட்சிகள் நமக்கு கூட்டணிக்குள்ள வரப்போகுது அதை வந்து ஜனவரியில நம்ம உறுதியாக ஒரு லிஸ்ட் பண்ணி தெளிவாக முடிவு சொல்லிடணுங்க. நம்ம அதற்குண்டான வேலையில் நம்ம இறங்கணும். மாவட்ட செயலாளருக்கு மிகப்பெரிய அளவு உத்தரவும் போட்டிருக்கிறார். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமிக்கு இது பின்னடைவை கொடுக்குமா, ஒரு நெருக்கடியை கொடுக்குமா? செங்கோட்டையன், டிடிவி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவர்கள் நால்வரும் ஒரு தனி அணியாக ஒரு பக்கம் தவெக இணைஞ்சாலும் சரி, இல்ல பாஜக இணைஞ்சாலும் சரி, இது எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பின்னடைவு கொடுக்கும்? அதிமுக அதாவது இந்த நால்வரும் தவெக இணைந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு கொடுக்கும். என்டிஏ கூட்டணிக்கு போனாங்கன்னா என்டிஏ கூட்டணியிலே ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்கு. அப்ப இது வந்து ஒரு பலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் தவெக இணைந்தால் மட்டும்தான் இவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு. இந்த சூழல் இந்த 2026 தேர்தலில் ஏற்படுமா அப்படிங்கிறதா ஒரு கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் எடுக்கக்கூடிய இந்த முடிவு இன்னும் 2-3 நாட்கள்ல இன்னும் ஒரு வார காலத்துல ஒரு முக்கிய முடிவு அறிவிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு தகவலும் ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. இப்படிதான் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகும் நான் ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறேன், முக்கிய முடிவு எடுக்க போறேன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அந்த முக்கிய முடிவு எப்ப எடுப்பாருன்னு பல முறை நம்ம எதிர்பார்த்தோம். அந்த முக்கிய முடிவு வரல. இனிமேலாவது அந்த முக்கிய முடிவு அடுத்து வரக்கூடிய தேதிகள்ல அவர் சொல்லுவாரா அப்படிங்கிறது நம்மளும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். எது எப்படியா இருந்தாலும் எப்படின்னா சண்டை போட்டுக்கோங்க, நாங்க தேர்தல் பணி ஆரம்பிச்சிட்டோம், கூட்டணியிலே எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க ஆல்ரெடி வலுவாக இருக்கிறோம், மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், நாங்க தேர்தல் பிரச்சார பணியில ஈடுபட்டுட்டோம், மக்களை சந்திக்கிறோம், நாங்க ரோட் ஷோ போறோம் அப்படின்ற பட்சத்தில் திமுக ஒரு பக்கம் அதிரடியாக சைலண்டாக அதிரடி காட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் வந்து கூட்டணி நிலைப்பாட்டுல தடுமாற்றங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், நீ இங்க இருக்கிறியா நான் அங்க இருக்கிறியான்ற ஒரு நிலைப்பாட்டுல தடுமாறக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள், இதையெல்லாம் உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுடைய முக்கிய புள்ளி அமித்ஷா என்ன பண்ண போறாரு? அண்ணாமலையை வச்சு மிகப்பெரிய ஒரு காய் நகரத்துல மேற்கொள்ள போகிறார். அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு என்ன தெரியுமா? இவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து வலுவான கூட்டணியை நம்ம உருவாக்கி ஆக வேண்டும் அப்படிங்கிறதா அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அண்ணாமலையை களத்துல இருக்குன்னா இவர்களெல்லாம் ஃபார்ம் பண்ணலாம். எடப்பாடி பழனிசாமி சரி, டிடிவி, இவர்களை செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவர்கள் எல்லாரையுமே ஒருங்கிணைக்க வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பை அண்ணாமலை கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல். அமித்ஷா அவர்கள் அதிரடியான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சைலண்டான ஒரு விஷயத்தை மேற்கொள்றாங்க. பாஜக அதிரடி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது, அந்த கூட்டணி முடிவுகளை ஏற்படுத்துங்கிறது நம்ம நம்பலாம். அதே நேரத்துல அமித்ஷா அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட்டை கேட்டிருக்கிறார். என்ன கள நிலவரம், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவர்கள் என்ன பண்றாங்க, இவங்க யாருக்கு ஆதரவா இருக்கிறாங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க, நம்ம பக்கம் தான் இருக்கிறாங்களா இல்ல வெளியேற போறாங்களா, என்ன முடிவுல இருக்கிறாங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சூழல் இருக்கிறார், என்னென்ன தொகுதிகளை கொடுக்க போறாரு, எத்தனை தொகுதி கொடுக்க போறாரு, கூட்டணி நிலவரம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு பல்வேறு விவரங்களை நயினார் நாகேந்திரன் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டா கேட்டிருக்கிறாரு. அந்த ரிப்போர்ட்டு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது விரைவில் அதற்குண்டான விளைவுகள் ஏற்படுத்தும். அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அந்த அசைன்மெண்ட் ஒருங்கிணைக்கிறது, அந்த ஒருங்கிணைக்கிறது செயல்பட்டால் இது ஒரு மாபெரும் கூட்டணி உருவாகும்னு சொல்றாங்க. தாவேக்காவுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும்னு சொல்றாங்க. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலையுடைய அதிரடி அரசியல் இந்த 2026ல இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. குறிப்பா பாஜக தொண்டர்கள், பொதுமக்களாகிய எந்த கட்சியும் சாராத நியூட்ரலாக இருக்கக்கூடிய பொதுமக்களும் அண்ணாமலையுடைய அரசியல் அதிரடி கூட்டணி நிலைப்பாட்டுல அண்ணாமலை களத்துல இருக்கணும், அவருடைய செயல்பாடுகள் தீவிரமா இருக்கணும், நிச்சயமா அவருடைய ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில எல்லோரும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. கூட்டணி பலமாக அமைந்தால் பாஜக தமிழ்நாட்டுல, அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, அல்லது இந்த நால்வரும் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர்கள் எல்லாம் வந்து தவெக பக்கம் போனால் கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டால் இங்க என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதுக்கு சாத்தியக்கூறுகளும் இருக்கா? மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.